Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இன்றைக்கி பசலைக்கீரை சாம்பார். வெயில் காலத்தில் கீரைகள் நிறைய சேர்த்துக்கணுங்க. இன்றைக்கி பசலைக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு நான் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு முறை கழுவிட்டு அரிசி ஊறின தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கலாம். இது பக்கம் ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டுங்க. இப்போ நான் பசலைக்கீரை 2 கட்டு எடுத்திருக்கேங்க. சின்ன கட்டாக இருக்கிறதுனால 2ஆக இருக்குது. இப்போ இதில் இலைகளை மட்டும் நம்ம ஆஞ்சி எடுத்து வச்சுக்கலாங்க. வெறும் இலையை மட்டும் எடுத்துக்கலாம். எல்லா இலைகளையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கீரை மூழ்கிற அளவு சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே அமுக்கி வச்சிடுங்க. அதில் இருக்க தூசியெல்லாம் இறங்கிரும். ஒரு 2 முறை மட்டும் நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கீரையை கட் பண்ண போகிறதில்ல, நான் முழுசாகவே தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் பெருசாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ரெண்டாக வேணால் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு 4 தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு 5 பல்லு பூண்டு, சாம்பார் வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் ஊற வச்ச துவரம்பருப்பு, ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் எண்ணெய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா ஒன்றா சேர்த்துக்கலாங்க. ஒரு 4 விசில் விடலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ பருப்பு நல்லா கொழைய வெந்திருக்கும் பாருங்கள். வெங்காயம்லாம் முழுசாகவே இருக்கும், அது இருக்கட்டுங்க, அது கரைய வேண்டாம், அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பருப்பாக இருந்தால் கொஞ்சம் கரைச்சி கொடுத்துருங்க. இது தனியாக ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கீரையை ஃபஸ்ட்டு போட்டுடலாங்க. கீரையை அப்படியே அந்த ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. அது அப்படியே கொஞ்சம் நீர் வற்றி கீரையெல்லாம் அமுங்கிரும். நல்லா கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம்.
இது நம்ம முழுசாக சேர்க்கும்போது சாம்பாரில் அப்படியே எடுத்து சாப்பிட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. கட் பண்ணி போடுறதுனாலும் நம்ம போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி செய்கிறதுனால நான் இப்படி செய்கிறேன். நல்லா ஒரு நிமிஷம் கீரையை வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாங்க ஒன்றா. அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தாங்க ஆகும். இது சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நான் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்க்குறேங்க. சாம்பார் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன். அதையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. கீரை நல்லா வெந்து அந்த சாப்பாடு போட எல்லாம் ஒன்றா கலந்து வரட்டும். இப்போ கீரையெல்லாம் வெந்துருச்சுங்க. இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா கீரையிலும் தண்ணி விடும். அதனால் நம்ம ஏற்கனவே ஊற்றினா அந்த ஒரு டம்ளர் தண்ணியோடு நிறுத்திக்கலாம். இப்போ நீங்கள் உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இப்போ கீரையும் வெந்துருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க பசலைக்கீரை சாம்பார். இப்போது தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், உளுந்து ஒரு 1/4 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக, சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், 2 வரமிளகா, பெருங்காயப்பொடி கொஞ்சமாக. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு செவந்ததும் கீரையில் ஒன்றா சேர்த்துடலாங்க. இப்போ பசலைக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.